ஏர்வாடி மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னா, நம்ம ஊரோட நல்ல தண்ணீர் தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்யும் விதமாக தாமிரபரணி கூட்டு குடிநீர் திட்டத்தின் கீழ் தண்ணீர் தேக்க தொட்டி வாட்டர் டேங்க் மொஹைதீன்புரத்தில் உள்ள உஸ்மான் தெருவில் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி அருகில் KM Mohideen என்ற கொடுக்காணி அப்பா அவர்களால் அரசு மருத்துவமனைக்கு தானமாக வழங்கப்பட்ட இந்த இடத்தில் அமைய இருப்பது நம்ம ஊர் மக்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான செய்தி. ஏற்கனவே அமையப்பெற்ற தாமிரபரணி கூட்டு குடிநீர் வாட்டர் டேங்க் தாழ்வான பகுதியில் இருக்கிறதால மேடான பகுதிகளில் இருக்கிற மக்களுக்கு நல்ல தண்ணீர் கிடைக்காம நல்ல தண்ணீருக்காக மக்கள் வந்து ரொம்ப தூரத்துக்கு போய் நல்ல தண்ணீர் எடுத்துகிட்டு வர்றதையும், நல்ல தண்ணீருக்கான கனெக்ஷன் அவங்க வீடுகளுக்கு கொடுத்தும் கூட தண்ணீர் வராமலேயே அதற்கான கட்டணத்தை மக்கள் செலுத்தி நல்ல தண்ணி செலுத்தியும் கூட நல்ல தண்ணீர் கிடைக்காம கஷ்டப்படுறதையும் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த பகுதி மேடான பகுதியாக இருக்கிறதால இந்த இடத்துல இந்த நல்ல தண்ணீர் டேங்க் வந்துருச்சு அப்படின்னா இதுவரை நல்ல தண்ணீர் கிடைக்காம சிரமப்படுற எல்லா பகுதி மக்களுக்கும் எல்லா வீடுகளுக்கும் இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக நல்ல தண்ணீர் கிடைக்கும். நம்ம ஊரோட நிலத்தடி நீர் மட்டம் பார்த்திங்கன்னா இப்போ குறைஞ்சிட்டே வருது. நம்ம ஊரோட நிலத்தடி நீர் கூட குடிப்பதற்கோ அல்லது சமைப்பதற்கோ கூட இப்போ பயனில்லாத உப்பு தண்ணியாக தான் மாறி போயிட்டுருக்கிறதுனால நல்ல தண்ணீர் என்பது நம்ம ஊர் மக்களுடைய இன்றியமையாத தேவையாக இருந்துகிட்ருக்கு. இனி வரும் கூடிய காலங்களில் தண்ணீர் தட்டுப்பாடு என்பது இன்னும் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையில் பருவநிலை மாற்றத்தில் வெப்பத்தின் தாக்கத்தில் தான் நம்ம இருந்துகிட்ருக்கோம். கோடை அல்லாத நாட்களில் கூட கோடை வெயிலின் வெப்பத்தை உணர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம ஊர் மக்களின் தாகத்தை தீர்ப்பதற்கு இந்த இடத்தில் இந்த தாமிரபரணி கூட்டு குடிநீர் தொட்டி அமைவதற்கு ஊர் மக்கள் அனைவரும் நிச்சயமாக ஒத்துழைப்போம், ஒன்றிணைவோம். குடிநீர் குறையை போக்கும் இந்த தாமிரபரணி கூட்டு குடிநீர் தொட்டி நம்ம ஊரில் அமைவதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்கள்.